அவர் மத்திய அரசினுடைய பிரதிநிதி தானே.
நான் மற்ற பார்வைகளை வாங்கணும், நான் மற்ற பார்வைகளை வாங்கணும்.
சார் என்ன பே என்ன சட்டமன்ற குழு தலைவர் சொல்றதோ அதை கேட்பாங்க.
திரு திரு சார் இருங்க. Okay sir, I got your point. Thiru Nanjil Sampath, Annamalai வெளிநாட்டு பயணம் சென்றுட்டாரு, அதற்கு பிறகு அதிமுக பாஜகவுக்கு இடையே வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழல் உருவாகும், அதனாலதான் இந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு ஒரு பார்வையெல்லாம் கூட சொல்லப்பட்டது. ஆனால் இப்ப இரண்டாம் கட்ட தலைவர்கள் மறுபடியும் இரண்டு கட்சிகள்ல இருந்தும் விமர்சனம் செஞ்சுக்கிறாங்க, மோதுறாங்க. இது எதை உணர்த்துவதாக இருக்கிறது? அதிமுக எதிர்ப்புல தான் பாஜக அரசியல் செய்யணுங்கிறத முடிவாகவே எடுத்திருக்குதா? இதைத்தான் தேசிய தலைமையும் விரும்புதா? உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, ஒரு ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் உலக அரசியல் படிப்பதற்கு வெளிநாட்டுக்கு போக விடுமுறை எடுத்துக்கொண்டு போன சரித்திர விசித்திரத்தை இந்த நாடு இப்போதுதான் பார்க்கிறது.
ம்
ரெண்டு லட்சம் புத்தகங்கள் படித்த அண்ணாமலை உலக அரசியல் பற்றி மூன்று மாதத்தில் படிப்பதற்கு போகிறார் என்றால் இந்த கேலி கூத்தை எப்படி சொல்லுதென்று எனக்கு தெரியவில்லை.
இருபதாயிரம்
அப்படி என்ன படிப்பது? ஒரு ஒரு மாநில தலைவர் உலக அரசியல் படித்துவிட்டு இனிமேல் வந்து தமிழ்நாட்டுக்கு தலைமையேற்கப் போகிறாரா? இதை bjp கட்சி அனுமதிக்கிறதா? ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் விடுமுறை எடுத்துக்கொண்டு போவது என்பது இது பொது வாழ்வுக்கு எவ்வளவு பெரிய அவமானம் என்பதை நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இது என்ன லீவ் எடுக்கிற போ எஸ்பி கமிஷனர் லீவில் போகலாம், பேராசிரியர் லீவில் போகலாம், ஆசிரியர் போகலாம், அரசூழியர் போகலாம், மாணவர்கள் கூட லீவ் எடுக்கலாம். ஆனால் ஒரு கட்சி வந்து ஒரு சர்வீஸ், அது ஒரு சர்வீஸு பண்ணுகிற ஒரு கட்சி தலைவர் லீவில் போறான்னா என்ன படிக்கணும்?
சார், அவங்க அவங்க கட்சியோட நிலைப்பாடு படிக்கிறதுல என்ன தப்பு
என்ன படிக்க போறீங்க நீங்க? நீங்க ரெண்டு லட்சம் புக்கு படிச்ச பொழுது தெரியாதது இப்போ போய் படிச்சு தெரிஞ்சுக்குவீங்களா?
சார்? ஒரு புது எக்ஸ்பர்டைஸ் கொண்டுட்டு வர பா பாக்குறாரே என்னமோ.
என்னங்க எக்ஸ்பர்டைஸு?
ம்
என்னங்க அக்கிரமமா இருக்குது? நீ என்ன படிச்சிட்டு இருந்து என்ன பண்ண போற? நீ நீ ஐபிஎஸ் படிக்கும் பொழுது பண்ணாத இந்த மூணு மாசம் படிச்சுட்டு வந்து பண்ண போறியா நீ? ஆகவே இது வந்து அவரை அனுப்பினது பிஜேபியினுடைய தலைமை அதுக்கு ஒத்துக்கிட்டதே.
திரு நாஞ்சில் சம்பத் திருங்க, ஒரு தலைவரை ஒருமையில பேசுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்க. நீங்க ஒரு மூ நீங்க ஒரு மூத்த நீ ஒருமையில ஒரு தலைவர் பேசக்கூடாது. ஒரு தேசிய தலைவர் வந்து ஒருமையில பேசுறதை நீ நிறுத்திக் கொள்ளணும். இது நாகரிகம், நாகரிகம் கிடையாது. இது ஒருமையில பேசுறது உங்களுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நாகரிகம் பேசுங்க.
சரி சொல்லிட்டீங்க, அவர் பேசட்டும்.
நீ நானும் பேசக்கூடாது உங்க தலைவரை.
இல்லை இல்லை இல்லை, இவங்க இப்படித்தாங்க.
இது நான் இது அநாகரிகம், நான் வன்மையா கண்டிக்கிறேங்க.
சரி சார், நீங்க சொல்லிட்டீங்க சார், அவர் கேட்டிருப்பாரு, அவர் பாயிண்ட் பேசட்டும்.
இவங்க ஒரு ஆள் பேசிட்டு இருக்குமா வழிமறிப்பாங்க, ஒரு பேசிட்டு இருக்குமா இடைமறுப்பு செய்வாங்க.
அது மாதிரி இப்பொழுது ஜெயக்குமார்
என்ன நீங்க மரியாதை குறைச்சல தலைவர் பேசுறது நாகரிகமா? தமிழர் பண்பாடாது? தமிழர் பண்பாடாது? நீங்க ஒருமையில பேசுறது தமிழர் பண்பாடா? கலாச்சாரமா? தமிழர் தமிழருடைய பண்பாடா
தமிழர் பண்பாடை பற்றி நீ எனக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, பேசாம இருங்க.
சரி, நீங்க சொல்லிட்டீங்க, அவர் அடுத்து பாயிண்ட பேசிட்டோம், நீங்க சொன்னது அவருக்கு புரிஞ்சிருக்கும், அதையே நம்ம பேசிட்டு இருக்க வேணாம்.
சார்? நீங்க ஒருமையில பேசினா சார்.
தற்குறி என்று சொல்றதுதான் பண்பாடு, தமிழர் பண்பாடு.
பாஜக பாஜக கார்பரேட் கம்பெனிங்கிறது ஜெயக்குமாருக்கு இப்போதுதான் தெரியுமா?
ம்,
அத்தானிக்கு துறைமுகங்களையும் விமான நிலையங்களையும் தாரை வார்த்து கொடுக்கும் பொழுது ஜெயக்குமாருக்கு ஜெ பாஜக பார்க்கிற கார்பரேட் கம்பெனின்னு தெரியலையா? மோடி பாரிஸுக்கு போகிற பொழுது இந்தியாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரை அழைத்து செல்லாமல் அத்தானியை அழைத்து சென்ற பொழுது இது கார்பரேட் கம்பெனின்னு ஜெயக்குமாருக்கு தெரியாதா? இந்தியாவில் நடந்து கொண்டிருப்பது மோடியினுடைய ஆட்சி அல்ல, ரெண்டு கார்பரேட்டுகளினுடைய ஆட்சி என்று ராஜீவ்காந்தி தேர்தலுக்கு முன்னால் குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது அதை ஜெயக்குமார் கேட்கலையா? இப்பந்தான் அவங்க கார்பரேட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆகவே இந்த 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 நாடகம் நீங்கள் எத்தனை நாளைக்கு நடத்த போறீங்க? எம்டிஐ மாற்ற வேண்டும் என்று அண்ணன் ஹெச் ராஜா சொல்றார்.
இது நாடகம்னு சொல்றீங்களா?
ஆ,
இது நாடகம்னு சொல்றீங்களா? இவ்வளவு பெரிய மோதல் தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது, மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க ரெண்டு பேரையும்.
எம்டிஐ மாற்றணும்னு ஹெச் ராஜா
இதுல என்ன நாடகம் இருக்க முடியும்?
அதைத்தான் கேட்கிறேன்.
எதற்காக இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
எம்டின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிய அண்ணன் ராஜா சொல்றாரு. அப்ப அவங்க நோக்கம் என்ன? எம்டியாக எடப்பாடி இருப்பதை அவங்க விரும்பல. சரியோ தவறோ, ஒரு நாடகமாவது நான் பிஜேபி எதிர்க்கிறேன்னு ஒப்புக்கு சொன்னதை கூட இன்றைக்கு அதை ஒரு வினையாக அவர்கள் பார்க்கிற பார்வையில் என்ன இருக்கு? அப்போ வளர்ந்து மக்கள் மன்றத்தில் செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சியை ஊடுருவி உருக்குலைத்து உடைத்து நொறுக்க வேண்டும் என்று அவர்கள் போட்ட திட்டம் நடைமுறைப்படுத்த அவங்களால முடியல. அதனால எடப்பாடியை எம்டின்னு சொல்லி அண்ணன் ராஜா சொல்றார். ஆகவே அதிமுகவில் ஒரு கட்சியில குழு மனப்பான்மை, கோஷ்டி பூசல் இரு. ஆனா ஒரு தலைவர் மேற்படிப்புக்கு போகிறேன்னு சொல்லிட்டு லண்டன் போனதற்கு பிறகு மீண்டும் இந்த சர்ச்சையும் சச்சரவும் தொடர்கிறது என்றால் அதிமுகவை அழித்தே தீருவது என்று பிஜேபி கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிறது. ஆகவே அதிமுகவை காப்பாற்றி தீர வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதிமுகவை உருக்குலைப்பதுதான் பிஜேபி கட்சியினுடைய திட்டம். இதைத்தான் அவர்கள் மேகாலயாவில் செய்தார்கள், இதைத்தான் அவர்கள் மராட்டியத்தில் செய்தார்கள், இதைத்தான் அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் செய்வதற்கு இப்ப அதிமுகவின் மீது மீண்டும் குறிவைக்கிறார்கள் என்பதை அதிமுக தொண்டர்கள் புரிந்து கொண்டால் போதுமானது.
ஓகே திரு கலை, இன்னைக்கு ஜெயக்குமார் இப்படி கார்ப்பரேட் மேனேஜர், இது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை தான் நியமிச்சிருக்கிறாங்கன்னு விமர்சிக்கிறாரே, சேர்ந்து பயணிக்கும் பொழுது அது அவருக்கு தெரியலையா என்கின்ற கேள்வி வருது.
கூட்டணியில் இருக்கும்போது சொல்ல முடியாது எல்லாத்தையும், இப்போதான் சொல்ல முடியும்.
ஆஹா.
எல்லா கூட்டணியிலையும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போக வேண்டியிருக்குது.
ம்.
இப்போ அதிமுக மேலே இவ்வளோ விமர்சனம் வைக்கிற பாஜக அன்னைக்கு வச்சாங்களா? அன்னைக்கு அவங்களுக்கு நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் அவங்க மசோதாக்கள்லாம் நிறைவேறுவதற்கு அதிமுகனுடைய எம்பிக்களுடைய தயவு தேவைப்பட்டுச்சு. அதனால் கம்முன்னு இருந்தாங்க. இப்போ அதிமுக பாஜக விட்டு வெளியே வருவது என்று முடிவு எடுத்த உடனே, கொள்கை முடிவு எடுத்த உடனே, அது எடுத்ததுக்கு பின்னாடி முக்கியமான காரணியாக இருக்கக்கூடியவர் எடப்பாடி. அதனால் அவர் மேலே இவங்களுக்கு பயம்.